சரவணன் ஒரு முறை சொன்னார், இந்த ரயில்வே கேட் அடைச்சிருக்கப்ப அப்போ இந்த பழம் வித்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நிற்பாங்களாம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நூறுரூவா நோட்டை நம்ம எடுத்து இப்படி கொடுத்துருக்காரு. வாங்கினோடனே என்ன செய்வோம், மகாராஜா நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவோம். அந்த அம்மா வாங்கிட்டு எம்ஜிஆர் ஐயா நீங்கள் நல்லா இருக்கணுமையான் இருக்கு. ஏன்னா நாட்டில் நூறுரூவா நோட்டு கொடுக்காருந்தா அது எம்ஜிஆர் மட்டும்தான் கொடுப்பாருன்னு. இப்போ நம்ம சில பேர் காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாக போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது. பட்டுக்கோட்டை திருடாதே பாப்பா திருடாதே, சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சு தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ. என்னங்க அது, எப்படியான விஷயங்கள் அரசியலை இவர் வாழ்க்கையில எப்படியெல்லாம் கொண்டு வர. இன்னொன்று, வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த மட்டும் என்ன தெரியுங்களா, கேண்டிடேட் வரல, எங்கள் ஊருக்கு வரல, எங்கள் தொகுதிக்கு வரல, இப்படிலாம் சொல்லும்ல. இந்தியாவுக்கே வரல, ஜெயிச்சார் தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்காவில் தானே இருந்தார் அவர். இந்தியாவுக்கு எங்கள் ஊர் பக்கம் ஆண்டிப்பட்டியில் தான் நிற்கிறார். வரலன்னு யாருமே கவலைப்படலைங்க. எதுக்கு வரணும், எதுக்கு வரணும், அந்த மனுஷன் அங்கேயே இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பார், அது போதும். அப்படியான மனிதர் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாழ்க்கை. சொன்ன மாதிரி தேர்தல் நிற்கிறப்ப முதல்ல மாயத்தேவர் அவர்கள் எங்கள் ஊர் திண்டுக்கல் எனக்கு சொல்ல வந்தான். எத்தனை முறை வந்திருக்காரு தெரியுங்களா? அவர்கிட்ட இருக்க அந்த மனிதாபிமானம் தானங்க ரொம்ப ஆச்சரியம். ஒரு தடவை மேடைக்கு வராருங்க, மேடை தயாராகலை, ஒருத்தர் டியூப்லைட் கட்டிக்கிட்டு இருக்கான் மேலே, அந்த அந்த இந்த சேர் அப்படி கீழே விழுக போகுதுங்க. மேடைக்கு போனவர் அப்படியே பிடிச்சிக்கிட்டாருங்க அவனை. அவன் என்ன பண்ண தெரியுமா, அப்படியே பல்ட்டி அடிச்சு அவர் காலில் விழுந்துட்டான். ஏழை விழுகக்கூடாதுன்னு தானே உன்னை பிடிச்சேன் அப்படின்னாரு. எம்ஜிஆர் பிடிச்சிட்டாருன்னு சொன்ன உடனே அவன் எப்படி விழா வளைஞ்சான் தெரியுமா? அப்புறம் அவனை போய் எல்லாரும் தொட்டு தடவி பார்த்துக்கிட்டான், எம்ஜிஆர் தொட்டா அழுவேன்.